எல்லாருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. முஸீபத் நீங்க ஹசேன் ரலி அவர்கள் ஓதிய துவா ஓதலாம் வாங்க. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸ்ஸலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம ஹ்தீனி ஃபீமன் ஹாதைதா வஃபீனி ஃபீமன் ஆஃபைதா வதவல்லானி ஃபீமன் தவல்லைதா வபாரிக் லி ஃபீமா ஆதைதா வகீனி ஷர்ரா மா ஃபாஸைதா வஇன்னக தஹஸி வலா யுஹஸா அலைகா இன்னஹு லா யஸில்லு மௌ வாலைதா வலா யஇஸ்ஸா மன் ஹாதைதா தபாரக்தா ரப்பனா வதஆலைதா வலக்கல் ஹம்து அலா மா ஃபாஸைதா அஸ்தக்ஃபிருகா வதூபு இலைகா. இந்த துவா மிகவும் சிறந்த துவா. முஸீபத் நீங்க இது ஓதினால் அனைத்து சோதனைகள், கஷ்டங்கள், துயரங்கள், துன்பங்கள் எல்லாமே நீங்கும். எல்லா நாளிலும் நாம் இதை ஓதி வரலாம். அதுவும் ஜும்மா நாளில் அதிகமாக ஓதினால் இது மிகவும் நல்லது. இந்த துவாவை ஐவேளை தொழுகையிலும் ஓதி வந்தால் மிகவும் நல்லது. முன்பின் ஸலவாத் ஓதி ஓதினால் மிகவும் நல்லது. துவாவின் முடிவில் அஸ்தக்ஃபிருக்கா வதூபு இலைஹி என்று முடித்துள்ளார்கள். அந்த திக்கிரை அதிகமாக நபிகள் நாயகம் ஓதியுள்ளார்கள். நாமும் இந்த துவாயை அதிகமாக ஓதி பயனடையலாம். ஜும்மா நாளில் அதிகமாக ஸலவாத் ஓதுவது மிகவும் நல்லது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் மீது நாம் ஒரு முறை ஸலவாத் ஓதினால் பத்து முறை அல்லாஹ் அருள் புரிகிறான். நாம் எல்லாருக்கும் ஏற்படும் சோதனை விட்டும் முசீபத்துகளை விட்டும் இந்த துவா பெரிய பாதுகாப்பான துவா. ஸல்லல்லாஹு அலா ஹைரி ஹல்கிஹி சையதினா முஹம்மதின் வாலிஹி வஸ்ஸாபிஹி அஜ்மயின். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். எல்லோருக்கும் ஜும்மா முபாரக். இது அல்லாஹ்வின் அற்புதங்கள் சேனல். இந்த வீடியோ பார்க்குற எல்லோரும் லைக் பண்ணுங்கள், அல்ஹம்துலில்லான்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் மிக பெரியவன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.